வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு பிட்டு சொக்கநாதர் திருக்கோவிலில் நவராத்திரி விழாவினை முன்னிட்டு ஆறாம் நாள் நிகழ்ச்சியாக காரைக்குடி ஸ்ரீ நாட்டியாஞ்சலி முனைவர் ப மேகலாதேவி அவர்களின் மாணவிகள் கலந்து கொண்ட பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு பக்தி பாடல்களுக்கு மாணவிகள் நாட்டியம் ஆடி பக்தர்களை மகிழ்வித்தனர்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நீரணிந்த நெற்றியும் நீலமணி கண்டமும் அணிந்த தண்டையும் கோலமயில் வண்ணமும் கண் முன்னே காட்சி தருக, கண் முன்னே காட்சி தருக.
தீன கருணாகரனே நடராஜா நீல
மதுரை வாழ்மாயே மீனாட்சி தாயே அருள் புரிவாயே மலை.
இதில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கும் ஆசிரியருக்கும் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வெங்கடேஷ்குமார் வாணி அவர்கள் பொன்னாடை மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி கௌரவித்தார்கள். விழா ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் திரு வெங்கடேஷ்குமார், திரு அருணாச்சலம் மற்றும் செயல் அலுவலர் திருமதி சுசீலா ராணி அவர்கள் சிறப்பாக செய்து இருந்தார்கள்.
நடன நாட்டியத்தின் குரு மேகலாதேவி, முனைவர் மேகலாதேவி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
நிறைவாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.